டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு Test Batch and material எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் டெட் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா, இல்லைனா PG-TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா, எந்த எக்ஸாம் வந்து முதல்ல வருது, அதே மாதிரி என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd. So நான் வந்து PG-TRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணினேன் அப்படின்னா என்னால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவும் என்கொயரி மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான இந்த வீடியோ தொகுப்பு தான் முழு விளக்கமாக வந்து இருக்க போகுது. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கும், MSc BEd, MCom BEd, MA BEd, MCA BEd, இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இருந்தும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB exam வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி எவ்வளவோ பேர் வந்து காம்படிஷன் பண்ணுறாங்க, எக்ஸாம் வந்து எழுதுறாங்க, நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாது, எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மைண்டாக தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தன்னை நம்பாமல் யாரோ ஒருத்தங்க சொல்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பி அதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கிட்டு படிக்காமல் வந்து இருப்பாங்க. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறது, நம்ம கேட்குறது நம்மளுடைய முட்டாள்தனமான ஒரு செயல்னால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டி போடாமல் வந்து இருப்போம். ஆனால் நடக்கிற உண்மை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்டது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 2019 வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து PG-TRB exam வந்து அப்ளிகேஷன் போட்டாங்க, எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணாங்க. நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் படித்த ஸ்டூடெண்ட்டு, மற்ற அகாடமியில் படித்த ஸ்டூடெண்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணாங்க. தமிழ் மீடியம் படித்தவங்களும் பாஸ் பண்ணாங்க, English மீடியம் படித்தவங்களும் பாஸ் பண்ணாங்க. இவங்க எல்லாருக்கிட்டையுமே இருந்து கற்றுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போராடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பெற முடியும். இதை வந்து PG-TRB exam preparation பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸாம் பாஸ் பண்ணுனா நீங்கள் அவ்வளோ கொடுக்கணும் இவ்வளோ கொடுக்கணும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஃபேக். ஓகேவா? இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நேர்மையாக தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், டிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த ஒரு எக்ஸாம் வேணா இருக்கட்டும், எல்லாமே வந்து நேர்மையாக தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம போட்டி போட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி சார் நான் வந்து பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன், பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன், என்னால் வந்து டெட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே போஸ்டிங் போட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சட்ட சிக்கல் இருக்குது. 2013, 2017, 2019, 22 இந்த மாதிரி எக்ஸாமில் டெட் எக்ஸாமில் பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் போஸ்டிங் போடாமல் 80,000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2013 பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 410 டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் டேரெக்டாக போஸ்டிங் போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம லைட்டாக எஃபோர்ட் போட்டு படித்தோம், 6 to 10th வரைக்கும் படித்தோம், நம்ம டிகிரி லெவல் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் போஸ்டிங் போர்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிலே ஆகுது. ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை இல்லாமல் தான் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஆசிரியர் பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாணவர்களை வந்து வழி அனுப்பி வைக்கி. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாணவர்கள் வந்து அந்த TET exam, PG-TRB exam வந்து அட்டன் பண்ண தான் செய்கிறாங்க. அதில் டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் என்கிட்ட பிஏ பிஎட் மட்டும்தான் குவாலிஃபிகேஷன் இருக்குது, பிஎஸ்சி பிஎட் மட்டும்தான் குவாலிஃபிகேஷன் இருக்குது, பிகாம் பிஎட் மட்டும்தான் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து டெட் எக்ஸாம் மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ யூபிஎஸ்சி எக்ஸாமோ வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமோ வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஆனால் சார் என்கிட்ட எம்எஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எம்காம் பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எம்ஏ பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது, எம்சிஏ பிஎட் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து தாராளமாக PG-TRB எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா PG-TRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம போஸ்டிங் வாங்கி ஜாப்பில் வந்து ஈஸியாக வரலாம். ஓகேவா? 1 இயர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், 2025 ஜனவரியில் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 3 மந்த்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கூப்பிடுவாங்க. அதுலேருந்து ஒரு 2 or 3 மந்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் வைப்பாங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. ஒரு 1 இயர்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். இதை விட்டுட்டு சார் என்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது, நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து ப்ரைவேட் ஜாப்பே போதும், நான் வந்து ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து அவ்வளவு சம்பளம் தராங்க, இவ்வளவு சம்பளம் தராங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்த மட்டும் உங்களுக்கே தெரியும், மார்னிங் 9 o'clock போனோம் அப்படின்னா ஈவினிங் 6 o'clock 5 o'clock வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்கும். சேலரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேலரி வந்து கொடுப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஜாப்பை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கே தெரியும், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் வந்து எத்தனை மணிக்கு ஜாப் போகிறாங்க, அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, டீச் எப்படி பண்ணுறாங்க, எப்போ வீட்டுக்கு வராங்க, அவங்களுடைய டே டு டே லைஃப்பில் வந்து ஒர்க் ப்ராசஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தெரியும். ஸோ அதையுமே வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருமே வந்து எம்எஸ்சி படிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கனவோட வந்து படிச்சிருப்போம். ஆனால் நம்ம பிஎட் படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீச்சர் ஆக போகிறோம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கனவோட தான் வந்து பிஎட் வந்து படிச்சிருப்போம். ஆனால் பிஎட் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கனவு வந்து எங்கே போகுது, அது படிக்கலாமா இது படிக்கலாமா, நம்மளால படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட் போகுது. ஸோ அதை எல்லாமே வந்து தூரத்துக்கு போட்டுருங்க. நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணித்தரமானது. அதே மாதிரி உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், சார் என்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது, என்னால் படிக்க முடியும், என் வீட்டில் வந்து இப்படி இருக்காங்க, இந்த சுச்சுவேஷனை வந்து நான் மாற்றணும் அப்படின்னா நான் படித்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் டே டு டே லைஃப்பில் நல்லா படிச்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ PGTRB exam வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி அப்படின்னா அவங்களுடைய சப்ஜெக்டில் யார் வெல் நாலேஜபிளாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணுறது ஈஸி. அப்போ சார் நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ PGTRB mathematics, chemistry, physics இந்த மூணு மெத்தட் எடுத்துருவோம். மேக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஜி பிஜி பாஸ் பண்ணுறது வந்து ஈஸி. ஒரு 30 மார்க் எடுக்க போகிறோம், 40 மார்க் எடுக்க போகிறோம், அதில் கிளியர் பண்ணிடலாம். ஆனால் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அல்ஜிப்ரா, ஜாமெண்ட்ரி, ஸ்டாட்டிக்ஸ் 1 2 இந்த மாதிரி டாபிக் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி. ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பிஜி இது எல்லாமே படிக்கிறது ஈஸி. ஒரு பர்டிகுலர் டாபிக் இருக்கும், அந்த டாப்பிக்கை படிக்க போகிறோம், அங்கே செம்மில் போயிட்டு வந்து அதை எழுத போகிறோம், அவ்வளோதான். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா organic chemistry, inorganic chemistry, physical chemistry இது எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டாபிக் வந்து கவர் ஆகும். அது எல்லாத்தையுமே படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிசம்ஸ் இருக்குது, அதே மாதிரி நிறையா டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது. ஸோ அந்த டாபிக்ஸு அந்த மெக்கானிசம் எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலேஜபிளாக வந்து இருக்கணும். அதே மாதிரி சார் நான் வந்து எம்எஸ்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாஸு, எனக்கு வந்து எல்லாமே தெரியும், ஆனால் நான் வந்து TRB exam வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து அப்டேட் பண்ணணும். அதுதான் வந்து மெயின் மேட்ரு. சார் நான் வந்து எம்எஸ்சியில் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு, பிஎட்லேயும் வந்து நான் ஃபஸ்ட்டு கிளாஸு, என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் படித்தா பாஸ் பண்ணலாம். ஏன்னா டே டு டே லைஃப்பில் யாரெல்லாம் வந்து அவங்களுடைய பாடத்தை வந்து அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். யாருமே வந்து சார் நான் பிஜியில் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கேன், கோல்டு மெடலிஸ்ட்டு, என்னால் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முடியாது. ஏன்னா நீங்கள் பிஜியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை மட்டும்தான் படிச்சிருப்பீங்க. இப்போ கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலிமெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த எலிமெண்ட் பார்த்தீங்க படிச்சிருப்பீங்க. இப்போ மேக்ஸ் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி, அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை மட்டும்தான் படிச்சிருப்பீங்க. ஸோ அதை படித்து பாஸ் பண்ணுறது ஈஸி. ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம். யூடியூப்லேருந்து கேட்கலாம், பிஜிலேருந்து கேட்கலாம், ரெஃபரன்ஸ் புக்லேருந்து கேட்கலாம், ஸ்கூல் புக்லேருந்து கேட்கலாம், வேற ஏதாவது ஒரு மாடல்ல இருந்து கேட்கலாம். அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து நமக்கு ரேஸ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெல் ப்ரிப்பராக வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் நம்ம மேஜரில் வந்து எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பீங்க, கேட்டிருக்காங்க. மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 110 கொஸ்டின் இருக்குது, 110 மார்க் வந்து கவர் ஆகுது. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா 130 கொஸ்டின் இருக்குது, 130 மார்க் வந்து கவர் ஆகுது. அப்போ நம்ம மேஜரில் 110க்கு ஒரு 85+ 95+ நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். ஏன்னா இங்கே மேஜரில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 44, 54, 64 தான் வந்து எடுக்க முடியுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. அப்போ யார் ஸ்கோர் பண்ணுறா? நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க. ப்ரிப்ரேஷன் பண்ணாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா 50யை கூட வந்து தாண்டறது வந்து கிடையாது. ஸோ மேஜரில் நம்ம அப்டேட்டாக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து படித்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சார் சைக்காலஜியில் 30 மார்க்குக்கு 30 மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக வந்து எடுக்கலாம். ஸோ லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 எக்ஸாமில் நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க்குக்கு 28 மார்க்கு, 29 மார்க்கு, 25 மார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் மட்டுமே வந்து ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணி இப்போ ஜாப்பில் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு டீச்சர் ஆகணும் கனவு மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கான பயிற்சியும் தேவை, முயற்சியும் தேவை. பயிற்சி முயற்சி இருந்தால் மட்டும்தான் வந்து தேர்ச்சி பெற முடியும். ஸோ இதை மைண்டில் வச்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து எல்லா நாலேஜுமே வந்து இருக்காது. இப்போ நானே கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ப்ளஸ் 1ல் ப்ளஸ் 2ல் வந்து ஒரு டாப்பிக்கை எடுக்க சொன்னாங்க அப்படின்னா ஜஸ்ட்டு அந்த டாப்பிக்கை பற்றின நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் வந்து என்னால் வந்து கவர் பண்ண முடியும். அப்படி இல்லை எனக்கு அந்த டாப்பிக்கை பற்றின நாலேஜ் இல்லை அப்படின்னா என்னால் அந்த டாபிக் வந்து கவர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெல் ப்ரிப்பராக வந்து இருக்கணும். அதே மாதிரி எல்லாருமே பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கால்பர் தான் இன்னும் ஆகலாம், கால்பர் வந்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், நம்ம வந்து பிஜி சிலபஸ் மட்டும்தானே படிக்க போகிறோம், ஸோ நம்மக்கிட்ட பிஜி புக்ஸ் இருக்குது, அதை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஒன்றே ஒன்று தான், நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே எல்லாமே கவர் ஆகும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழாக இருக்கட்டும், English ஆக இருக்கட்டும், English ஐ கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிகிரி லெவலில் வந்து இருக்கும். மேக்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் இருக்கும். ஒரு சில டாபிக் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கிலேருந்து கவர் ஆகும். Physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 8 சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கவர் ஆகுது. ஆனால் இங்கே ஸ்கூல் புக்கை படித்தே நிறையா பேர் வந்து நிறையா பல வருடங்கள் வந்து ஆயிருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்கை வந்து யாருமே படிக்கிறது கிடையாது. யாரெல்லாம் ஸ்கூல் புக்கை படிக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரில் வந்து நல்லா அப்டேட்டாக இருக்காங்க. ஏன்னா இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அப்டேட் இருக்குது. இப்போ நம்ம அகாடமிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து ஸ்கூல் புக்கில் தான் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. சார் நான் அத்தனை வருஷமாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், 10 வருஷமாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், 5 வருஷமாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்து ஒரு டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா 50 கொஸ்டின் வைக்கோம் அப்படின்னா 20 மார்க்கு, 15 மார்க்கு, 30 மார்க்கு இந்த மாதிரி தான் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இல்லை சார் எனக்கு வந்து நான் ஸ்கூல் புக் ஆல்ரெடி நான் டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படித்தேன், அதனால வந்து எனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினச்சேன், அதனால மார்க் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன் வேறு, டெட் எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, யூபிஎஸ்சி பேட்டர்ன் வேறு, சிடெட் எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, பிஜிடிஆர்பி எக்ஸாம் பேட்டர்ன் வேறு. அப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரிப்பீட்டடாக வந்து படிக்க படிக்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராங் பண்ண முடியும். பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு ரிப்பீட்டடாக வந்து படிக்கீங்களோ அப்போனா தான் வந்து பாஸ் பண்ண முடியும்.